மீனம்மா வர மாதிரி இருக்கு. இத்தனை நாள் எங்க போனான்னு தெரியலையே. ஏட்டி மீனம்மா, இத்தனை நாள் எங்கட்டி போன?
ஆ ருக்கம்மா, நீங்களும் இங்கே தான் நிற்கல ருக்கம்மா?
ருக்கே, பார்த்து எம்புட்டு நாள் ஆகுதுட்டி. ஒரு செல்லு வேற தொலைஞ்சு போயிட்டுட்டி. போன் மட்டும் பேச முடியல, ஒன்றும் முடியல. பார்க்காம என்னமோ மாதிரி இருக்கு. ஏன் எப்போ எவ்வளோ நாள் ஆயிட்டு ஆளே ஒரு மாதிரி துரும்பா போன மாதிரிலாம் இருக்கு. ஆமாம், நான் இதுக்கு முன்னாடி மட்டும் அப்படியே குண்டு குண்டுன்னு கோழு கோழுன்னு கிடந்தேன் மாதிரி இப்போ துரும்பா இருக்கு. நான் எப்பயும் இப்படி தானே இருக்கேன். உனக்கு ரொம்ப நாள் பார்த்து பார்க்குறனால அப்படி தெரியுது போல. நான் எப்பயும் ஒன்று போல தானே இருக்கேன். 6 மாதத்துக்கு முன்னாடி தச்ச சட்டையை தான் இப்போவும் போட்டுட்டாலே. நான் எங்கே போய் துரும்பா இழைச்சிருக்கேன்? ஒருவேளை என் கண்ணுக்கு தான் அப்படி தெரியுது போல. ஏட்டி, சுகர்லாம் கூடி இருக்குன்னு ராணி சொன்னா, எப்படிட்டி இருக்கு உடம்புக்கெல்லாம்? பரவாயில்லையா? நல்லா இருக்கேன் மீனம்மா, நான் நல்லா இருக்கேன். உன்னை எங்கள் ஊர் பக்கம் ஆளையே காணோம். டெய்லி கூவிட்டு வந்து இங்கே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு தான் போவேன். இப்போ எங்கட்டி ஒரு 3 மாசமா இந்த பக்கம் ஆளையே காணோம். எங்கே போன நீ? ருக்கு, என் பேத்தியாளுக்கு குழந்தை பிறந்துச்சு ருக்கு. என் மகளுக்கு அப்படியெல்லாம் குளிக்க வைக்க எடுக்க வைக்கலாம் தெரியாது. அதனால தான் போய் நின்னேன். நேற்று தான் பேத்தியா வீட்டிலேருந்து வந்து கூப்பிட்டு போனாவ. அந்த ஆள் இன்னைக்கு போய் மார்க்கெட்டில் மீன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஊருக்குள்ள வந்து பார்த்தேன், யாரையும் காணோம். அந்த ஆள் ஒரு ஓரமாக இருந்தேன்னா இந்த பிள்ளைகள் இப்போ வாரதை பார்த்தேன். கூப்பிட்டு பேசிட்டு அப்படியே வாங்கம்மா வீட்டுக்கு போவோம், காப்பி போட்டு தாரேனாலும்ல அப்படியே எந்திரிச்சு வந்தோம்ட்டி. ருக்கு, நீ என்னட்டி நல்லா இருக்கியாட்டி? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் டி. ராணி, எங்கே போயிட்டு வரியே? தோட்டத்துக்கு போயிட்டு வரீங்களோமா?
ஆமாம் ருக்கம்மா, நானும் சின்ன பொண்ணு லட்சுமி அக்கா மூணுன்னு தோட்டத்துக்கு போயிட்டு வந்தோம்மா. அப்போ தான் மீனம்மாவை பார்த்தோம். அந்த ஆள் கையில் இருக்க மீனை வாங்கிட சொன்னாவளா, சுத்தம் பண்ணதுக்கு சரியா இருக்குமா. அதான் அவையிலே சுத்தம் பண்ணி தாரேனாவ, எதுக்கு ரோட்டில் இருந்துக்கிட்டு. அதான் வீட்டுக்கு கூட்டு போன்னு இங்கிட்டு கூட்டு வந்தேன்.
அதுக்கு என்னட்டி இங்கே ஓரமாக இருந்து ஆஞ்சு கொடுக்கறன்னா ஆஞ்சு கொடு, கொண்டு கறி வைப்பாளுவல்ல. அது சின்ன பொண்ணுக்கெல்லாம் மீன் வெட்டவே தெரியாது. அவள் உன்னை எதிர்பார்த்து இந்த 3 மாசமா மீன் வாங்கினாலா வாங்கலன்னு கூட தெரியலையே. உன்ட்டேனா அழகாக வெட்டி வாங்கிடுவா.
யாருக்குமா அந்த கொடுமையை கேட்குதிய? மீன் 3 மாசமா மீன் பக்கம் எட்டி கூட பார்க்கலையே. நம்ம ராணி அக்கா தான் ஒரு 2 வாட்டி வெட்டி கறி வச்சு தந்தாவ, வாங்கிட்டு போனேன். பிறகு மீனும் வாங்கலை, ஒன்றும் வாங்கலை.
லட்சுமி எங்கிட்டி?
அவிய மாட்டை அவுத்து கட்டிட்டு வரேன்னு போனாவுமா. அவிய இருந்தா மீன் வாங்க துட்டு கொடுத்துட்டு போயிருக்காவ. மீனை மாட்டை மட்டும் அவுத்து கட்டிட்டு வரேன்ட்டு போயிருக்காவ.
பேத்திக்கு என்ன பிள்ளைட்டி பிறந்திருக்கு? ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா? பொம்பளை பிள்ளைட்டி இருக்கு. ஆ சரி சரி டி. மாப்பிள்ளை வீட்டில் எதுவும் சொன்னாவளோ? எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது இருக்கு. ஆம்பளை பிள்ளையா இருந்தா பின்ன பொம்பளை பிள்ளையா இருந்தா என்ன? மாப்பிள்ளையோட அம்மைக்கு தான் கொஞ்சம் வருத்தம் போல. அவிய மாமியை தான் கொஞ்சம் குவாச்சிட்டு ஒரு மாசமா பிள்ளைய பார்க்க கூட வராமல் கிடந்துச்சு. அப்புறம் இந்த பேர் வைக்க அன்னைக்கு தான் 2 துணிமணி எடுத்துகிட்டு வந்து பார்த்துட்டு வச்சு. அது வரைக்கும் பொம்பளை எட்டி கூட பார்க்க மாட்டேன்ட்டான் அந்த பிள்ளைய. ஏன் ஏம்மா பொட்டச்செல்லுக்கு பொட்டச்செல்லு தாம்மா இப்போ வினையா இருக்காளுவ. என்னத்துக்கு தான் இப்படி இருக்காளுன்னு தெரியல. பொம்பளையில நல்லா தான் இருக்காளுவ. மைனுக்கு கல்யாணம் பண்ணோம்னா பேயா மாறிடுறாளுவ. பிறகு என்னத்துக்கு கட்டி கொடுக்கணும்? மைன் அவ்வளோலே வச்சுக்கிட வேண்டியதானே. என்னத்துக்கு கட்டி கொடுத்து இப்படி பாடா படுத்தியாளுவ? பிள்ளை இல்லைன்னா பிள்ளை இல்லைன்னு படுத்துதாளுவ. பிள்ளை பிறந்துட்டுனா ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு அதுக்கு ஒரு பாடா படுத்துதாளுவ. சே, என்னன்னு தான் கரும இப்படி உலகத்தில் இருக்காளுவன்னு தெரிய மாட்டேங்கி. இந்த மல்லியா மகளை என்ன பேர், அவள் மாமியா அந்த பிள்ளை குழந்தை இல்லைன்னு 2 வருஷம் அந்த பிள்ளைய படுத்தாத பாடு கிடையாது. இப்போ தான் பிள்ளை உண்டாகி கிடக்கா. என்ன பாடுபடுத்திருக்கா தெரியுமா? அதுக்கு முன்னாடி சோறு இல்லாமல் பட்டினி போட்டு அடித்து அந்த பிள்ளை என்னென்ன கொடுமை செஞ்சிருக்கா தெரியுமா? மல்லியா அழுவாத நாளே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் ஏதோ நிம்மதியாக இருக்கா. எல்லா பக்கம் இப்படி இருக்கதாம செய்தாளுவ.
என்னத்த ருக்கு சொல்லுது? கட்டி கொடுத்துட்டோம்னா அப்புறம் என்ன செய்ய முடியும் சொல்லு பார்ப்போம். கூட்டிட்டு வந்து நம்ம என்ன வாழ வெட்டியே வச்சுக்கிடவா முடியும்? வாழ வைக்கத்தான் நம்ம நினைப்போம். முடிஞ்ச அளவுக்கு பொறுத்து போட்டும் ருக்கு, முடியாத அளவுக்கு வந்து இருக்கட்டும். என்ன செய்யாது, போய் நேர்ந்து கலந்து இருக்கணும். இந்த மாப்பிள்ளை பையன் நல்ல பையன் பார்த்துக்க, அதனால தான் நாங்கள் ஒன்றும் சொல்லாமல் இருக்கோம் அந்த பையனுக்காண்டி. இல்லைன்னா எனக்கெல்லாம் கொஞ்சம் விஷமாக தான் இருந்துச்சு. பச்சை பிள்ளைய மொத மொத குழந்தை பிறந்திருக்கு வந்து பார்க்க கூட கிடையாது. யார் பார்த்தா என்ன, பார்க்கலன்னா என்ன மீனம்மா, பிள்ளை வளராமையா பிறப்பது? ஏதோ மாப்பிள்ளை நல்லா இருக்கான்னு சொல்கிறானே, அது வரைக்கும் போதும்.
ருக்கம்மா, மீனம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே பேசிட்டு இருங்க ரூமா. நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். பிள்ளைகள் ஒத்தையில இருக்கும், பள்ளியோட விட்டு வந்திருப்பாளுவ. காப்பி எதுவும் போட்டு கொடுத்துட்டு இப்போ ஓடி வரேன். பாத்திரம் எடுத்துட்டு மீனம்மாக்கும் காப்பி போட்டு கொண்டு வரேன்.
சரி டீ, போயிட்டு வரேன் நீ.
ஆனால் இப்போ வரேன்னம்மா.
ஏட்டி, தலைக்கு ஒரு துணியை கிணியை போட்டுவிட்டு அந்த மீன் கூட எடுத்து தலையில் வைக்கக்கூடாது? வெறும் தலையோடு எடுத்து வச்சிருக்கா. மீன் வடை அடிக்காதாட்டி மீனம்மா. அதனால என்ன கிடக்கு ருக்கு, பரவாயில்ல. நமக்கு என்ன மீன் வடை புதுசா? எப்போ அனுபவிக்கிறதானே. வீட்டுக்கு போனோன்னே தலையோட அலசி குளிச்சிருவோம்ட்டி. அதனால எனக்கு தெரிஞ்சுக்கிடாது. இருந்தா இருந்துட்டு போகுது.
மீனம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். உங்க பேரே மீனம்மாவா, இல்லை நீங்க மீன் வைக்கனால உங்களை மீனுன்னு கூப்பிடுதாவளா? எப்படி எப்படி சின்ன பிள்ளையில உங்களுக்கு மீனம்மான்னு பேர் வச்சுட்டாவளோ? இந்த பேர் வச்சனால நீங்க மீன் விற்க வந்தீங்களா, இல்லை இந்த மீன் விற்க வந்தனால இந்த பேரை வச்சாவளா?
ஏய் அம்மா, சின்ன பொண்ணு, என்ன கேள்வி? அவளுக்கு பேர் என்னன்னு தெரியலடி. நாங்களா விட்ட பேர் தான் மீனம்மா. சின்ன பொண்ணு, என் பேர் சிவகாமி. நான் மீன் விற்கனால எல்லாம் மீனம்மா மீனம்மான்னு கூப்பிட்டு கடைசியில் அதுவே பேர் ஆயிட்டு. இப்போ மீனம்மான்னு கேட்டால் தான் என்ன தெரியுது? சிவகாமின்னு சொன்னால் யாருக்கும் என்ன தெரிய மாட்டேங்கி. என்னத்த சொல்ல?
ஓ, அப்படியே மீனம்மா.
இங்கே இருந்து நறுக்குட்டி, ராணி காப்பி போட்டு கொண்டு வருவா. இங்கே இரு, நானும் இருக்கேன். வீட்டில் பொழுதே போக மாட்டேங்க. அந்த ஆள் வீட்டை தூத்து போட்டு எல்லாம் செஞ்சுட்டு ஓடி வந்தாச்சு. மல்லியல் எங்கே இருக்கு? வருவா, சாயங்காலம் விளக்கு போட்டுட்டு நீ வருவாட்டி. நீ இரு இங்க. ஆ சரி ருக்கு.
ஏட்டி, அம்மா வாரா.
ஏம்மா.
ஏட்டி, என்ன ரெண்டு புது துணியெல்லாம் அள்ளி போட்டுட்டு எங்கம்டி போறிய? பீரவை உழைச்ச கொட்டியில துணி எடுக்கேன்னு.
ஏம்மா, பையதாம்மா எடுத்தோம். பிறவு வளைச்செல்லாம் போடலை, நல்லா தான் இருக்கு.
எங்கம்டி போறதுக்கு இப்படி ரெடியா நிக்கிய? எம்மா, அப்பா இருக்காவல்ல, எங்களை பார்க்கு கொண்டு வராவலாமா? அதான் ரெடியா இருக்க சொன்னாவம்மா. அதான் ரெடியா இருக்கும், பார்க்கு கூட்டு போறேன்னு சொன்னாவம்மா. அப்பா பார்க்கு கூட்டு போறேன்னு சொன்னாரா? இன்னும் உங்க அப்பா என்ன நேரத்துலயே வந்துட்டாவளோ?
அப்பா எப்பயோ வந்தாச்சுமா. எங்கள் கூட இருந்து பேசிட்டு நீங்கள் ரெடியாக இருங்க மக்களே, நான் காப்பி போட்டு தாரேன்னு போயிருக்காவம்மா அடுப்பங்கரைக்கு.
ஏன் இப்ப அடுப்பங்கரைக்கவே இருக்காவளா? ஏட்டி, எனக்கு நெஞ்சு வலிக்க மாதிரி இருக்குட்டி, தலை சுத்துற மாதிரி இருக்கு. யாரும் ஏதோ அடுப்பங்கரைக்கெல்லாம் போகாது. உங்க அப்பா சோப்பு போடுவாருன்னு தெரியும், ஆனா இந்த அளவுக்கு சோப்பு போடுவாருன்னு தெரியாதுடி. என்னென்ன வேலைத்தனம் பார்க்கவே பத்தியா? ஒரு சாப்பிட்ட தட்டை நான் தேய்க்க மாட்டேன்னு சொன்னவதான் இன்னைக்கு காப்பி போட போயிருக்காவளோ?
ஏம்மா, அப்பா உண்மையிலே பாவமாக மாறிட்டாவ. அவிய உண்மையிலே நமக்கு வேணும்னு தான் காப்பி போட போயிருக்காவ. அம்மா தோட்டத்துக்கு போயிட்டு வருவா, கஷ்டமாக இருக்கும், நான் போட்டு தரேன் மக்களேன்னு போயிருக்காவ தெரியுமாம்மா. நாங்கள் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லி கூட கேட்கல.
ஏன் எப்ப இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு தெரியலையே, என்னால நம்ப முடியலம்மா. திடுதிடுன்னு இப்படிலாம் மாறினாண்டான்னு சொல்ல முடியும், நெஞ்சு வலி வந்துரும் எனக்கு. இதை நான் யார்கிட்ட சொல்ல, எங்க போய் சொல்ல? ஏன் எப்ப வானம் எதுவும் விடிஞ்சு இங்க கீழே விழுந்துடாம இருந்த போதம்பா.
அடுப்பங்கரைக்கு போய் காப்பியெல்லாம் போடுதாவலாமே. அது மட்டுமா, எங்களுக்கு பண்டம்லாம் வாங்கிட்டு வந்தாவ தெரியுமாம்மா?
எம்மா, அப்பா சொன்னவ என்ன தெரியுமா? நாங்கள் நாளையிலேருந்து முருகன் மாமா கூட எல்லாம் பள்ளிக்கூடம் போகக்கூடாதாம். அப்பாவே காலையில் கொண்டு விட்டுட்டு சாயங்காலம் கூட்டு வந்து விடுதாவலாமா. யார் வண்டியில் இனி போவேண்டாம் மக்களே, நானே கூட்டு போகிறேன்னு சொன்னாவம்மா.
ஏட்டி, மாறிட்டாவேன்னு நான் நம்புறேன். ஆனா இந்த அளவுக்கு மாறிட்டாவேன்னு என்னால நம்ப முடியலட்டி. எனக்கு தலையே சுத்துத மாதிரி இருக்கு. இத்தனை நாள் இந்த பாசத்துல எங்க கொட்டி வச்சிருந்தாவிலமா உங்க அப்பா?
எம்மா, சும்மா கிண்டல் அடிக்காதம்மா. உனக்கும் சேர்த்து தான் அப்பா காப்பி போடுன்னு சொன்னார் தெரியுமா?
அப்பாவையும் பிள்ளைகளையும் பாரு. உங்க அப்பா உங்களை மட்டும் தான் பார்க் கூட்டு போறேன்னு சொன்னாவளோ, எங்களையெல்லாம் கூட்டு போலையோ? எல்லாம் பாடசாலை கிளம்பி நிக்காளுவ. நீ அம்மா ஒரு வார்த்தை வாரியாம என்னன்னாலும் நீங்களாவது கேட்டீலாட்டி? சுயநலவாதிகளா வந்தோடனே அப்படியே மாறிட்டேன்னட்டி, அம்மையும் நினைக்கவே இல்லை.
ஏம்மா, உனக்கு தான் அப்பாவை பிடிக்காதுல்லம்மா. நீ அப்பாட்ட பேசவே மாட்டேங்க. அப்பா பேசினா கூட பேச மாட்டேங்க. அதான் உனக்கு பிடிக்காது, நீ வரமாட்டேன்னு நினச்சி நாங்கள் கூப்பிடலம்மா. வாரியா, போயிட்டு வருவோம், எல்லாரும் ஜாலியாக இருக்கும்மா.
யார்ட்டி சொன்னா உங்க அப்பாவை எனக்கு பிடிக்காதுன்னு? எனக்கு உங்க அப்பாவெல்லாம் பிடிக்கும். அவிய பண்ண கூத்துல தான் நான் மனசு வெறுத்து விட்டுட்டேன் டி. இப்போ உங்க அப்பாவை பண்ணதெல்லாம் பார்க்கும்போது மனசு கரைய மாதிரி தான் இருக்கு. ஆனா உடனேலாம் நம்பிட முடியாது பத்தி, அதனால தான் அப்படி இருக்கேன். உடனேலாம் பேச முடியாது. பார்க் கூப்பிட்டவனா போயிட்டு வாங்க. உங்க கூட எல்லாம் நான் வரல டி, போயிட்டு வாங்க.
ஏம்மா இப்படி செய்ய?
ஏட்டி, அளவு திருப்பி பார்த்துக்க. நான் என்ன செய்யணும் என்ன வைக்கணும்னு நீங்க சொல்லக்கூடாது. என்னட்டி, நீங்க போயிட்டோம்னா போயிட்டு வாங்க. இதுவே அம்மாக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? போயிட்டு வாங்க உங்க அப்பா கூட. அப்பா அப்பான்ட்டு கிடப்பியல, இப்போ வந்துட்டு அவ கொண்டு போறாவலாம், போயிட்டு வாங்க. நான் வரலட்டி, மீன் வெட்டதுக்கு துட்டு கொடுத்துட்டு வந்திருக்கேன். பாத்திரம் எடுக்க தான் வந்தேன். நான் போய் பாத்திரம் எடுத்துட்டு நான் போறேன். என்ன, நீங்க பாரு போயிட்டாருன்னா போயிட்டு வாங்க. ஏம்மா, எதுவும் வாங்கிட்டு வரணுமாம்மா உனக்கு? வேணாட்டி, எனக்குலாம் ஒன்றும் வேண்டாம்.
ஆ ராணி வந்துட்டியா ராணி? பிள்ளைகள் பள்ளியோட விட்டு நேரத்தோடி வந்துட்டா. பசிக்குதுன்னுச்சம்மா, அதான் காப்பி போட்டு கொடுத்தேன். நீ வாரதுக்கு லேட்டாகும்னு இந்த பிள்ளைகள் சொல்லுச்சுமா, அதனால தான் காப்பி போட்டேன். போட்டாச்சு. நான் பிள்ளைகளை கொண்டு கொடுத்துட்டு இங்கே பக்கத்தில் பார்க் இருக்குல்லம்மா, அது கூட்டிட்டு போயிட்டு வரேன். நீ வாரியா ராணி?
ஆ இல்லை, நான் வரல.
சரி ராணி, அப்போ பிள்ளைகளை போய் கூட்டிட்டு போறேன். என்னம்மா, நீ உனக்கும் காப்பி போட்டு வச்சிருக்கேன், எடுத்து குடி ராணி. நான் பிள்ளைகளுக்கு போய் காப்பியை கொடுத்து கூட்டிட்டு போறேன்.
ஏன் எப்போ என்ன நடக்குன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. சந்தோஷப்படுறதா இல்லை ஆச்சரியப்படுறதா, இதெல்லாம் நம்பதா நம்ப வேண்டாமான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்க. இப்படியே இருந்தவி எவ்வளோ நல்லா இருக்கும். வாமா போமான்னு என்ன அழகா பேசுதாவ. இல்லைன்னா மூதேவி அவளே இவளே தான் கூப்பிடுவாவே. இன்னைக்கு என்ன அழகா பேசுதாவ. இப்படியே இருந்தால் நல்லா தான் இருக்கும். பிள்ளைகள் மேலேயும் பாசமா. இப்படி இருந்தால் என் மேலே பாசம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, இந்த பிள்ளைகள் தான் ஏங்கி நிற்கி. இந்த பிள்ளைகள் மேலே பாசமாக இருந்தாலே போதுமே. எம்மா, நம்ம லட்சுமி அத்தை மீன் பாத்திரம் எடுத்துட்டு வர சொல்லி கூப்பிடியாவ, வாசல்ல நிக்காவ, வாமா.
ஆ, வாரேன் வாரேன், நிக்க சொல்லு டி. சரி, இவியல பார்த்ததுல பாத்திரம் எடுக்கணுங்கிறத மறந்துட்டேன். மீன் வெட்ட சொல்லி எவ்வளோ நேரம் ஆயிட்டு. சரி, இதில் கொஞ்சம் தூளை போட்டு சர்க்கரையும் போட்டு அவியலுக்கும் கொஞ்சம் காப்பி எடுத்துட்டு போவோம். குண்டால ஊற்றி எல்லாரும் குடிக்கலாம்ல. காப்பியை போட்டு அங்கனே குடிச்சிட்டு மீனை வாங்கிட்டு வருவோம். லட்சுமி அக்கா, அதில் நில்லுங்கக்கா, கொஞ்சம் காப்பி மட்டும் கலக்கிட்டு வாரேன். கேட்டுச்சா என்னன்னு தெரியலையே. சரி, சீக்கிரம் போவோம். சீனி எங்கே எடுத்து வச்சாலும் தெரியலையே.
காலையில் வெள்ளனம்ட்டு வாரேன்னாம்ட்டு இன்னும் எதிர்பார்க்க ஆளை காணோம். சாயங்காலம் ஆயிட்டு. ஏம்மா, யாரை காலையிலேருந்து எதிர்பார்த்து நிற்கேன்? ஏட்டி, நம்ம வீட்டில் வேலை பார்த்த பழைய ஒரு கணக்கு பிள்ளை இருக்காம்டி. உங்கள் அப்பா இருக்க வரைக்கும் அந்த ஆள் தான் வீட்டில் கணக்கு பார்த்துட்டு கிடந்தான். நம்மளுக்கு கூட தெரியாது பார்த்துக்க நம்ம இடம் எங்கெங்கே இருக்குன்னு. அந்த ஆள் எல்லா இடமும் எல்லாம் கரெக்டாக வச்சிருப்பான்டி. அந்த ஆளை தான் இன்றைக்கி வர சொன்னேன். விற்கும்போது நமக்கு தெரியாமல் எதுவும் இருந்துடக்கூடாது பார்த்தியா? அதான் என்னென்ன அளவு ஏது அளவுன்னு எல்லாம் கேட்டுருவான்னு இன்றைக்கி வர சொன்னேன். காலையிலேயே வாரேன்னாம்ட்டு இன்னும் ஆளை காணோம். நம்ம போன் நம்பர் இருந்தால் போன் போட்டு பார்க்க வேண்டியதானம்மா? போன் போட்டேன்டி, அதில் என்னமோ சொல்லி இது ஒன்றும் புரிய மாட்டேங்கி. சரி விடு, வரப்போ வரட்டும். எம்மா, நீ இந்த சொத்தெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தக்கப்புறம் முதல்ல ஒரு வைர நெக்லஸ் வாங்கணுமா. அது கடையில் போய் எப்பவும் பார்ப்பேன் பார்த்துக்க. ஆனால் அது ரொம்ப விலை கூடுதலா, வாங்கவே முடியலை. நீ சொத்தை விற்று கொடுக்கும்போது மொதல் வேலையை அந்த நெக்லஸை தாம்மா வாங்குவேன். எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா? வாங்கி போட்டுக்க மக்களே. உனக்கு இல்லாத சொத்தா, உனக்கு இல்லாத சொத்தா? நான் பட்ட கஷ்டமெல்லாம் உனக்கு தானே, வேற யாருக்கு வேண்டி இப்படி ஓடிட்டு கிடக்கேன்? எல்லாம் உங்கள் அப்பா கஷ்டப்பட்டது. மண்ணை பூரா பொண்ணாக்கிட்டு இப்போ மண்ணுக்குள்ளே போயிட்டாவ. என்னத்த சொல்ல, நம்ம சொத்தை நம்ம அனுபவிக்கிறக்கே இப்படி திருட்டுத்தனமாக கிடந்து பாடா பட வேண்டி கிடக்கு. மயன் மேலே பாசம் இல்லாமலாம் இல்லட்டி, அவனுக்கு கொடுக்கணுங்கிற ஆசையெல்லாம் இருந்துச்சு. அவன் எப்போ ஒன்றும் இல்லாத அனாதை பிள்ளைய கட்டிட்டு வந்தானோ அன்னையோட மனசு வெறுத்துட்டாம்டி. நம்ம இருக்கிறதுல ஒரு பாதியாவது நம்மளுக்கு வரதட்சணையாக தந்தா தானே நல்லா இருக்கும், அவளை மதிக்க தோணும். ஒன்றும் இல்லாத வெறுஞ்சிருக்கிய கூட்டு வந்து நடு வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவளை மகாராணி மாதிரி ஆள விடணுமோ? அது என் புருஷன் சம்பாரிச்சதை வச்சு அவங்க அப்படி ஒன்றும் இப்போ பெருசாக வேண்டாம், கிடக்கட்டும். அந்த ஆள் நான் யார் சம்பாரிச்சதை வச்சு யார் ஆளையருக்கு வரட்டும் டி. நாளைக்கு அந்த ஆள் வரட்டும், கணக்கு போட்டோன்னே முடிஞ்சளவுக்கு எவ்வளோ சீக்கிரம் விற்கணுமோ விற்றுட்டு துட்டெல்லாம் உன் மேலே போடுவேன். அப்படி இல்லைன்னா இடத்த பூரா உன் பேரில் எழுதி வைக்கல மக்களே. அம்மையை மட்டும் நீ கடைசி வரைக்கும் பார்த்துக்கிட்டா போதும். ஏம்மா, நான் உன்னை பார்த்துக்கிறாம இருப்பேனாம்மா? நீ அம்மையை அப்படிலாம் விட்டுற மாட்டேன் மக்களே. அம்மா அந்த இருக்கு, நீ இருக்க தைரியத்தில் தான் இருக்கேன் அம்மா. மாப்பிள்ளை போவான்னு போட்டானா? அம்மா, அவிய போட்டாவ, எப்போ வர எப்போ வரேன்ட்டு கேட்டு கிடக்காவ. வாரேன்னு சொல்லுண்டி, ஒரு வாரம் இவ கழிச்சு வாரேன்னு சொல்லு. அப்புறம் மறுபடியும் கேட்டேன்னா அப்புறம் ஒரு வாரம்னு சொல்லுவோம். அப்படியே இருக்கட்டும். ஏம்மா, ரொம்ப அப்படி இந்த பக்கமே போகாமல் கிடந்தோன்னு வைவேன், அவிய ராஜி ஆயிருமா. இடையில இடையில ஒன்று அப்படி பைய போய் எட்டி பார்த்துட்டு வரணும், என்ன செய்தாவ யார் செய்தாவன்னு. அப்போ தான் நம்ம மேலெல்லாம் கொஞ்சம் பயம் இருக்கும். ஆ, போகலாம் போகலாம். சொத்தெல்லாம் கொஞ்சம் ஓரசல் ஆடணும்ட்டி, அப்புறம் போய் பார்த்துட்டு வருவியா.